கால்நடை விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம களம் காணும் ஒன்பதாம் தேதி நம்ம களம் காண்ற இடம் தான் இப்போ வள்ளுவர் கோட்டம். நம்ம களம் காண்ற மண்ணில் நிற்கிறோம். இப்போது நம்ம உரிமைக்கான இடம் இது. ஒவ்வொரு கால்நடை விவசாயிகளுக்கான களம், யாரோ ஒருத்தருக்கானது அல்ல, யாரோ ஒரு பிரச்சனைக்கானது அல்ல, நம்முடைய கால்நடைகளுக்கானது. ஒவ்வொருத்தரும் வர ஒன்பதாம் தேதி இங்கே களத்தில் நிற்கணும். இந்த களம் காண்ற நாள் இன்னைக்கு இப்போ மணி பார்த்தீங்கன்னா இரவு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி நின்று இந்த பதிவை நான் போடுறேன். பெருங்குடியில் ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு இங்கே வந்து இந்த களத்தை பார்க்குறேன். அன்னைக்கு இந்த இடம் காலியாகிற இடம் வெறும் கால்நடை விவசாயிகள் தலையாக இருக்கணும். இருந்து நம்முடைய உரிமைகள் மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுக்கணும், நவீன மாட்டுத்தொழுவம் வாங்கணும், நம்முடைய கால்நடை விவசாயிகளை அடுத்த தலைமுறைக்கு சட்ட ரீதியாக கடத்தி செல்ல வேண்டும். அதுக்கு ஒவ்வொருவரும் களம் காண்ற இடம் தான் இது. நன்றி, வணக்கம்.